அங்கிள், இந்த காலத்துல நிறைய பேர் வந்து ஜெபம் பண்ணணும்னா கெஞ்சி ஜெபம் பண்ணணும், அழுது ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் சத்தியத்தை வந்து போதிக்கிறாங்க.
ம்,
ஆனா அப்படிலாம் ஜெபிக்க கூடாதுன்னு என்ன சத்தியம் அங்கிள்? கொஞ்சம் சொல்லி கொடுக்குறீங்களா?
Very good. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மிக முக்கியமான ஒரு கேள்விக்கு நாம் பதிலை கண்டுபிடிக்க போகிறோம். புதிய ஏற்பாட்டில் கெஞ்சி கூத்தாடி அழுது ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு தெரியுமா? விசுவாசிக்கிறவர்களுக்கு. யாராலே விசுவாசிக்க முடியும்? சத்தியத்தை சரியாக அறிந்தவர்களால் விசுவாசிக்க முடியும். ரைட்? விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. வசனம். <laughs> அப்போ யாராலே விசுவாசிக்க முடியும் தெரியுமா? பாருங்கள், நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். We are more than a conqueror. ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. அப்படின்னா என்ன பொருள்? உதாரணம் பார்ப்போமா? <laughs> நீங்கள் எலியா, எலிசா, இயேசு கிறிஸ்து, பவுல் இவங்கெல்லாம் எடுத்துக்கிடுங்க. அழுது புரண்டா ஜெபம் பண்ணாங்க, பேசினாங்க. ஏன்? சில சத்தியங்களை அறிந்திருந்தார். அதிலும் புதிய ஏற்பாட்டில் வாழுகிற நாம் அதிக பாக்கியம் பெற்றிருக்கிறோம். அருமையானவர்களே, என்ன பாக்கியம் பெற்றிருக்கிறோம்? அங்கே கொலோசையர் ஒன்று பதிமூன்று என்ன சொல்லுகிறது? இருளின் ஆதிக்கத்திலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டு அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்திருக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே பிசாசுடைய சகல அதிகாரமும் உரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அவனுக்கு அதிகாரம் கிடையாது, வல்லமை கிடையாது. நீங்க அழுது புலம்பி கெஞ்சி கூத்தாடி உபவாசம் பண்ணி ஜெபிப்பீர்கள் என்றால் பிசாசுக்கு அதிகாரம் கொடுக்குறீங்க. உங்களுக்கு விசுவாசம் இல்லை அருமையானவர்களே. நீங்கள் எந்த கிரவுண்டில் நின்று விளையாடுறீங்க? ஆ? ஒரு ஃபஸ்ட்டு ப்ரைஸில் நிற்கிறீங்க. It is won already. நீங்கள் ஏற்கனவே ஜெயிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஆமாம், அந்த விக்டரி கிரவுண்ட்லேருந்து விளையாடுங்க. பிரச்சனையை பார்க்கிறார் இயேசு கிறிஸ்து. அங்கே கடல் கொந்தளிக்குது. உடனே பன்னிரெண்டு பேரையும் கூப்பிட்டு அழுது ஜெபம் பண்ணுங்க அப்படியே சொன்னார். சிறைச்சாலைக்குள்ள யார்? பவுலும் சீலாவும். உடனே பவுல் சீலாட்ட, சீலா வாப்பா, ஒரே அழுகு அழு. அவன் அழுதிருந்தா அங்கேயே அழிஞ்சு போயிருப்பான். சத்தியத்தை சரியாக அறிய JASS Ministries வழங்குகிற வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற செய்திகள் இலவசமாக ரெண்டாயிரம் செய்திகள் அங்கே யூடியூப்ல இருக்குது. நீங்கள் அதை கேளுங்கள். உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் விருத்தியை காண்பீர்கள். உங்களுக்கு ப்ரேயர் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்காதீங்க, எல்லாமே ப்ரைஸிங் லிஸ்ட்டாக தான் இருக்கும்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் எங்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்து பலரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.